இந்தியா மீது மறுபடியும் 50% வரலுமே வந்து வரி விதிக்க போறதா ட்ரம்ப் அவர்கள் அதிரடியான ஒரு முடிவெடுத்திருக்காங்க. என்னடா அது, இப்போதானே இந்த சர்ச்சைகள் எல்லாமே முடிஞ்சது, இந்தியா கூட மறுபடியும் வர்த்தகம் வைக்கிறதுக்கான நிறைய முடிவுகள்லாம் எடுக்கப்பட்டிருந்ததே, இப்ப ஏன் மறுபடியும் 500% வரலுமே வந்து வரி விதிக்க போறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எல்லார் மத்தியிலையும் ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம இது ஒரு பெரிய அச்சத்தையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் அவர்கள் சீனா மற்றும் இந்தியா மீது வந்து 50% வரலுமே வரி விதிக்கிறதுக்கான ஒரு மசோதாவுக்கு ஒப்புதல் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த மசோதாவை எடுத்துட்டு வரலாம், அது வந்து செனட்ல வந்து இது பண்ணி அப்ரூவல் ஆனதுக்கு அப்புறம் அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பிளான்ல தான் இருக்காரு அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு முக்கிய காரணமா என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம இவ்வளோ நாள்ல வந்து பார்த்துட்டு இருக்கிறது ட்ரம்ப் அதிரடியா நடவடிக்கைகள்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்க முடிஞ்சது. ஆனா அவருடைய அதிக ஈடுபாடு அப்படின்றது ஏதாவது ஒரு இரு நாடுகளுக்குள்ள போர் இருக்கு அப்படின்ற பட்சத்துல அந்த போர்ல தலையிட்டு அதை வந்து ஒரு அமைதி பேச்சுவார்த்தையா கொண்டுட்டு வரணும், அந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் எடுத்துட்டு வரணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த ஒரு மசோதாவுக்கு பின்னாடியும் அப்படி ஒரு விஷயம் இருக்கிறதாக தான் வந்து நிறைய தகவல்கள்லாம் வெளியாகி இருக்கு. இந்த விஷயத்தை பத்தி அபிஷியலா வந்து ஒரு பிரஸ் மீட்டுக்கு வந்து செனட்டருடைய அதிகாரியும் வந்து தெரிவிச்சிருக்காரு. அமெரிக்காவுடைய செனட்டரான லின்சே கிரஹாம் அப்படின்னு சொல்லக்கூடியவர் நியூஸ் சேனலுக்கு ஒரு பேட்டியில இந்த ஒரு விஷயத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுட்டு வரணும், ரஷ்யாவை அடுத்த கட்ட ஒப்பந்தத்துக்கு எடுத்துட்டு வரணும், அமைதி பேச்சுவார்த்தைக்கு எடுத்துட்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு மசோதா அப்படின்றத வந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இதுல இந்தியா தான் பலிகாடா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. ஏன் அப்படின்னா, ரஷ்யாவோட வர்த்தகம் வச்சிருக்கக்கூடிய சீனா இந்தியாவுக்கு இங்க அமெரிக்காவில் இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு 500% வரலுமே வந்து வரி விதிக்கிறோம் அப்படின்றதுதான் இங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ரஷ்யாவில் வந்து எண்ணெய் பொருட்கள், எரிபொருட்கள்லாம் அவங்க வந்து இறக்குமதி செய்யறாங்க அப்படின்ற பட்சத்துல அவங்களுக்கு அமெரிக்காவில் இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு 500% வரலுமே வரி அப்படின்ற ஒரு மசோதா தான் இப்போ தாக்கல் செய்ய போறாங்க. அதுக்கு ட்ரம்ப் அவர்களும் வந்துட்டு அப்ரூவல் கொடுத்திருக்கிறதாகவும் இந்த அமெரிக்கா செனட்டர் வந்து தெரிவிச்சிருக்காரு. இது முக்கியமா இந்த போர் நிறுத்த ஒப்பந்தமே தவிர, போர் நிறுத்தத்துக்கான அடுத்த கட்ட ஏற்பாடை தவிர வேற எதுவும் கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு ஏற்பாடு, இந்த ஒரு மசோதா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையா இருக்கும் அப்படின்றதையும் அந்த செனட்டர் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரஷ்யாவுல அதிக அளவு எண்ணெய் பொருட்கள்ல வாங்கக்கூடிய ஒரு பட்டியல்ல இந்தியாவும் சீனாவும் அதிகமா இருக்காங்க. இந்தியா மட்டுமே 70% வரலுமே வந்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு டேட்டாவும் அவர் கொடுத்திருக்காரு. 2025 மேல ஒரு நிறுவனம் எடுத்த ஒரு ஆராய்ச்சியில வந்து ரஷ்யா கிட்ட இருந்து பல மில்லியன் அளவுக்கு மதிப்பு இருக்கக்கூடிய புதை வடிவ பொருட்கள் எல்லாமே வந்து அவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து அந்த எண்ணெய் பொருட்கள், எரிவாயு பொருட்கள் இந்த மாதிரி அதிகமா வந்து இந்தியா தான் வந்து அதிகமா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வர்த்தகங்களை வந்து ஸ்டாப் பண்றது மூலியமா ரஷ்யா வந்து ஒப்பந்தத்துக்கு வருவாங்க அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு யூகமா தான் வந்து ட்ரம்ப் ஏற்படுத்தியிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க பார்க்கப்படுது. ஆனா இப்படி ஒரு மசோதா எடுத்துட்டு வராங்க, அதை வந்து நிறைவேற்றப்படுது அப்படின்ற பட்சத்துல இங்க இந்தியாவிற்கு தான் மிகப்பெரிய அடியா இருக்கும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. ரஷ்யா ஒப்பந்தத்துக்கு வருவாங்களா மாட்டாங்களா, இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் எந்த மாதிரி விஷயங்களை இம்பாக்ட் பண்ணும், அது மட்டும் இல்லாம இந்த மசோதா பேச்சுவார்த்தை அப்படின்றது சட்டமா மாறுமா, அது இம்ப்ளிமெண்ட் ஆகுமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகவும் ஆயிருக்கு. அப்படி இம்ப்ளிமெண்ட் ஆகும் அப்படின்ற பட்சத்துல இந்தியாவிற்கு 500% வரலுமே வந்துட்டு வரி விதிக்கப்படும் அப்படின்ற ஒரு பெரிய விஷயத்தை ட்ரம்ப் வச்சிருக்கிறது எல்லார் மத்தியிலும் ஒரு பெரிய பயத்தையும் ஏற்படுத்தியிருக்கு.